RR brothers ஃபேமிலிக்கு என்னுடைய வணக்கங்கள். ஆஷாட Navratri யின் 9ஆம் நாளான ஞாயிற்றுக்கிழமை இந்த பூஜையில் நவக்கோள்களின் அனுக்கிரகம் வேண்டி செய்யப்படும் சிறப்பான பூஜை. இந்த 9வது நாள் பூஜையானது உங்கள் ஜாதகத்தில் நவக்கிரகங்களின் அருள் பெறவும் நவக்கோள்களால் பிரச்சனை தீரவும் வாராகியின் இந்த பூஜை அமைகிறது. அதே போல உங்கள் உடம்பில் உள்ள எந்த ஒரு நோயாக இருந்தாலும் பேயாக இருந்தாலும் அதை தீர்க்கும் வல்லமை உடைய நாளாக அமைகிறது இன்றைய 9ஆம் நாளுக்கான பூஜை. இந்த பூஜையில் இணையும் தெய்வங்கள் பிரத்யங்கரா, சண்டி, சாமுண்டி, வாராகி, பத்ரகாளி, லலிதா, ராஜராஜேஸ்வரி இதை போன்று பல உக்ர தெய்வங்கள் சேர்ந்து வாராகி ரூபத்தில் உங்களின் சகல துன்பங்களையும் தீர்க்கும் நாளாக இந்த பூஜையானது அமைகிறது. இதில் வாராகிக்கு செய்ய வேண்டிய அபிஷேகங்கள் அனைத்தையும் செய்து எல்லா மந்திரங்களையும் முறையாக படித்து பூஜையினை செய்த வேண்டும். நவக்கிரகங்களின் ஆசி கிடைக்க இன்றைய பூஜையினால் உச்சி முதல் பாதம் வரை நவக்கோள்களின் ஆட்சிதான் நடக்கிறது. அதனால் நவக்கிரகங்களின் ஆட்சி பெறவும் வாராகியின் அருள் பெறவும் ஏற்ற நாளாக அமைகிறது இந்த 9ஆம் நாளுக்கான பூஜை. Navratri யின் 10ஆம் நாளுக்கான பதிவை அடுத்த வீடியோவில் காண்போம். RR brothers சேனலுக்கு லைக், சப்ஸ்கிரைப், ஷேர் பண்ணிடுங்க. அந்த பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.